ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பிகைன் வுட்ஸில் இப்போ ஒரு இன்டர்வியூ வந்திருக்கு. நம்ம நைன்டி கிட்ஸ் எல்லாம் யார் யார் இருக்கிறீங்க அப்படிங்கிறத அசம்பிள் பண்ணுங்க, கை தூக்குங்க. அஹ் நம்ம சக்திமான்லாம் யார் யார் பார்த்தீங்க அவங்களும் சொல்லுங்கள். தம்ஸ் அப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அவங்கள வந்து இப்போ இன்டர்வியூ எடுத்துருக்குறாங்க. அவங்க பேர் தெரியுமா காயத்ரி?
அவங்க பேர் என்னமோ சொன்னாங்களே, ஞாபகம்
அவங்க பேரை கூட கேட்கல. ஆனால் எங்களை இன்டர்வியூ எடுத்தாங்க பிகைன் வுட்ஸில். உங்களுக்கே தெரியும், பிகைன் வுட்ஸில் இன்டர்வியூ ஒரு அக்கா எடுத்தாங்க தெரியுங்களா? அவங்க எல்லா பெரிய பெரிய ஆக்டரு, விஜய் அவங்க அம்மாவெல்லாம் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அவங்க தான் எங்கள் சேனலில் இன்டர்வியூ எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ சொல்லும் போதே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. நான் வந்து பெரிய பெரிய ஒரு இதாக இருந்தால் மட்டும்தான் நான் வந்து எடுப்பேன், மற்றவங்களெல்லாம் எல்லாத்தையும் வந்து நான் இன்டர்வியூ எடுக்க மாட்டேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இப்போ அவங்க சக்திமான வந்து இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. இப்போ அவர் இன்டர்வியூ பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். உடனே அவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், ஃபோட்டோ போடுற ஃபஸ்ட் லிங்கில் கூட அந்த இன்டர்வியூ லிங்க் காப்பி பண்ணி வைக்கிறேன். எங்கள் இன்ட்ரி எங்கள் இன்டர்வியூ பார்க்காதீங்க இருப்பீங்க பிகை நோட்ஸில், அதையும் வந்து காப்பி பண்ணி வைக்கிறேன், பாருங்கள். அன் அவங்க தான் வந்து இது இன்டர்வியூ எடுத்திருக்கும் போது எங்களை எடுத்தீங்க, சத்தியமானே இன்டர்வியூ எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சின்ன உங்கள் வீடு சொல்லணும்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். அது குட் நைட், பை ஃப்ரெண்ட்ஸ்.